Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை சங்கீதம் 134வது அதிகாரம் 3வது வசனம். Psalm chapter 134 verse 3. வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பாராக. The Lord who made heaven and earth bless you from Zion. Hallelujah. உங்களுடைய வாழ்க்கையில அநேக காரியங்கள்ல ஆசீர்வாதத்தை எதிர்பார்த்து இருப்பீங்க. அநேக நாட்கள் ஏசப்பா கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணுவீங்க, ஏசப்பா இந்த காரியத்தில் எனக்கு ஆசீர்வாதத்தை தாங்கப்பா, ஆசீர்வதிச்சு கொடுங்கப்பா, நான் நிறைய நாள் காத்திருக்கிறேன்ப்பா, ஆண்டவரே ஏசப்பா நீங்கள் இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தீங்கன்னா நான் தகப்பன் ஏசப்பா உங்களுக்கு கீழ்ப்படிந்து நான் வாழ்வேன் என்று நீங்கள் அனுதினமும் நீங்கள் ஜெபம் பண்ணி கொண்டே இருக்கிறீங்க. கர்த்தர் இன்னைக்கு சொல்லுகிறார், இந்த உலகத்தையே படைத்த நான் உன்னை நிச்சயம் உன்னை நான் ஆசீர்வதிப்பேன் என்று உங்களை பார்த்து சொல்லுகிறார். நீங்க அநேக நாட்கள் ஏசப்பா கிட்ட கேட்டுக்கொண்டிருக்கிற காரியங்கள் அவர் அறிந்திருக்கிறார். அவர் நிச்சயம் உங்களுக்கு தந்து ஆசீர்வதிப்பார். அவர் உங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அது எல்லாவற்றையும் ஏற்ற காலங்கள்ல அவர் உங்களுக்கு கொடுத்து உங்களை ஆசீர்வதிக்கிற தேவன். சில காரியங்கள் உங்களுக்கு எந்த டைம்ல கொடுத்தா ஆசீர்வாதமாக இருக்கும் என்று கர்த்தர் அறிந்து வைத்திருக்கிறார். இந்த உலகத்தையே படைத்த தேவன் அவர். அவருக்கு தெரியும் உங்களுக்கு என்னெல்லாம் கொடுக்க வேண்டும் என்று. அப்போ நீங்க காத்திருங்க, ஏசப்பா நம்மளுக்கு தருவாங்கன்னு சொல்லி விசுவாசத்தோட இருங்க. நிச்சயம் கர்த்தர் ஏற்ற வேளையில எல்லாவற்றையும் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதித்து உங்களை சரியான பாதையில வழி நடத்துவார். அதனால சோர்ந்து போகாதீங்க. ஐயோ நம்ம காத்திருக்கிறோமே அப்படின்னு நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் உங்களுக்கான பெஸ்டான காரியங்களை தருவார். உங்களை நிச்சயம் அவர் ஆசீர்வதிப்பார். நீங்க அவருடைய பிள்ளைங்க, அவர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். நம்ம எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, ஏசப்பா பிள்ளைங்க ஆண்டவரே அநேக நாட்கள் காத்திருந்து ஜெபிக்கிறாங்க. நீங்க பிள்ளைங்களை ஆசீர்வதிங்க. எல்லா காரியங்கள் என்னெல்லாம் கேட்டாங்களோப்பா ஆண்டவரே ஏசப்பா நீங்க ஏற்ற வேளை தருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறீங்க. பிள்ளைங்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிங்க. நீங்க மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தர் நிச்சயம் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you. Have a blessed day.